வணக்கம், நான் உங்கள் jothidar vastu balachandran. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? இதுதான் இன்றைய தலைப்பு. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. காரணம், மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் மாங்கல்ய பொருத்தம் வராது, அதாவது ரஜ்ஜு பொருத்தம். எனவே திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. கிருத்திகை, பூசம், மகம், பூரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. காரணம், இவர்களுக்கு யோனி பொருத்தம் வராது. ஒரு பொருத்தம் பார்க்கும்போது அடிப்படை பொருத்தம், அதாவது யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், அதாவது மாங்கல்ய பொருத்தம், இந்த இரண்டு பொருத்தங்களும் இல்லாத போது திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.